Predators Irvin Zato chocolate rate twelve Sturkshwa Vivian just என்ன இருக்கு? வாவ், இது ஒரு பை ஷிம்ஷிக்ஸ் இருக்கியோ. ட்ரேசி, இத பாருங்க.
எனக்கு இது அற்புதமாக தோன்றுகிறது. என்கிட்ட ஒரு சாக்லேட் ஒன்னு இருக்கு. ம், இது ரொம்ப சுவையா இருக்கு. யப்.
என் வாழ்க்கையில ஒரு சாக்லேட் பைய முயற்சிச்சதே இல்ல. சுவையாக இருக்கிறது. ம், ரொம்ப நல்லது. வாவ், இது சாக்லேட் லுபுபுவால் நிரம்பியுள்ளது. இதையும் முயற்சிப்போம். ஓ, இது சாக்லேட் துண்டுகளால் நிரம்பியுள்ளது.
வாவ். ம்.
அருமையாக இருக்கிறது. ஓ, எனக்கு இது மிகவும் பிடிக்கும்.
அப்படியா? என்ன இருக்கிறது என்று பார்ப்போம். ஓ, எனக்கும் ஒரு பை இருக்கிறது. அது பிங்க் நிறத்தில் இருக்கிறது. எவ்வளவு அழகாக இருக்கிறது. அதை முயற்சிப்போம். இல்லை, இது உண்மையானது.
ஏய், உள்ளே என்ன இருக்கிறது? வாவ், இது உண்மையான லுபுபு.
அது மிகவும் அழகிருக்கிறது. அது நேரலையில் உள்ளது. ஓ, நீ மிகவும் அழகாக இருக்கிறாய் அப்பா.
லுபுபு நல்லதற்காக இல்லை போலிருக்கிறது. கவனமாக இருங்கள்.
பெண்கள்.
ஐயோ ட்ரேசி, உன் முகம் முழுவதும் மார்க்கர் வரைபடங்கள் இருக்கின்றன. இப்போது லுபுபு விவியனை ஏமாற்ற முடிவு செய்துவிட்டது.
ஓ, என்ன ஒரு லுபுபு கபடம்! அவன் அவளின் முகத்தை மூடியிருக்கிறான் அக்கா. ஆமாம்.
ஆனால் இது கொஞ்சம் அழகாகவும் இருக்கிறது.
என் கண்ணாடி எங்கே? ஓ, என்ன என்ன ஆச்சு?
ஓ வாய் பெண்களே, புஸ்தோஸ் நாங்க க்ளோஸ் திறந்தோம். வாவ், இ புதுசு பிராண்டுகளின் அழகு சாதனங்கள். ட்ரேசிக்கு உண்மையானவை இருக்கிறது போல தெரியுது. ஆனால் விவியனுக்கு மீண்டும் சாக்லேட் கிடைத்துள்ளது.
ரோசியாக இருக்கிறது. வாவ், இந்த லிப்ஸ்டிக்கை முயற்சிப்போம். ஓ ஆம் ஆம், சுவையாக இருக்கிறது. கோ, அந்த லிப்ஸ்டிக்குடன் எனக்கு மேக்கப் செய்ய முயற்சிக்கிறேன்.
வாவ், அந்த பெரிய உதடுகளை பாருங்கள்.
எனக்கு இது நகைச்சுவையாக தோன்றுகிறது. ட்ரேசி, உங்களுக்கு அது எப்படி பிடிக்கிறது?
எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். இதை சாப்பிடவும் முடியும். சுவையாக இருக்கிறது.
ஓ, மேலும் எனக்கு சாக்லேட் கண்ணிழல் இருக்கிறது. நானும் இதை முயற்சி செய்கிறேன்.
ஓ, ரொம்ப சுவையா இருக்கிறேன்.
விவியன் சுவையானதையும் அழகானதுமான அழகு சாதனப் பொருட்களையும் பெற்றார்.
நீங்கள் சாக்லேட் மேக்கப் விரும்பினால் விவியன் அதை உங்களுக்கு கொடுக்க முடியும்.
அவளுக்கு சாக்லேட் பெர்ஃப்யூம் பாட்டிலும் இருக்கிறது. எவ்வளவு குளிர்!
ட்ரேசியிட என்ன இருக்கிறது என்று பார்ப்போம்.
ஓ, நான் விரும்புகிறேன்.
லிப்ஸ்டிக் முயற்சிப்போம்.
ஆம் ஆஃப் நீல் சோ இது சாக்லேட் இல்லை, சலைவர் இருக்கு. எனக்கு உண்மையான செட் இருக்குது.
சரி, அப்போ கண்ணிழல் பலகையை பார்ப்போம். ஓ, இது அழகாக இருக்கிறது. காத்திரு, எனக்கு ஒரு யோசனை வந்தது.
ட்ரேசி, உண்மையான அழகு சாதனங்களுடன் உனக்கு அழகான மேக்கப் செய்ய விடு.
ஆஃப் ட்ரேசி விவியனுக்கு மேக்கப் கொடுக்க போகிறாள் என்று என் யோசிச்சது. இதுவரை அது மிகவும் பிரகாசமாக தெரிகிறது. அவள் தனது தோற்றத்தால் பின்னர் அதிர்ச்சியடைவாள். எனக்கு அதில் நிச்சயமாக தெரிகிறது. ஆஃப் ட்ரேசி, உனக்கு மேக்கப் பயன்படுத்த தெரியுமா அல்லது விவியனுக்கு ஒரு கிண்டல் செய்ய முயற்சிக்கிறாயா?
அது கிட்டத்தட்ட முடிந்து விட்டது. இறுதி தொட்டிகள் மற்றும் தயார்.
வாங்க பார்ப்போம்.
எனக்கு சிக்க முடியவில்லை.
ஹூ, அது என்ன? என்ன மாதிரியான பிசாசாக நீ என்னை மாற்றிவிட்டாய்? நான் மோசமாக இருக்கிறேன் ட்ரேசி. நான் உன்னிடம் கோபமாக இருக்கிறேன். நான் பழி வாங்க முடியும். நீயும் அதை அறிவாய் இல்லையா? நாம் ஒரு பெரிய ஸ்பாஞ்சும் நுடெல்லாவும் எடுக்கிறோம். அதுல நுடெல்லா ஊற்றுங்கள். இப்போது ட்ரேசியின் முகத்தில் மென்மையான நிறத்தை பயன்படுத்துங்கள். பிடி.
ஹே, என்னை என்ன செய்தாய் என்று பார்க்க விடு.
ஓ, இதோ உங்களுக்கு.
இல்ல, என் முகம் முழுவதும் சாக்லேட். அது நகைச்சுவையாக இல்ல. என்ன படம் எடுக்காதீங்க. ஈஹா, நீங்க க்ளோட்ஸ்களை மாற்ற முடிவு செய்தீர்களா? சரி, உங்களில் ஒவ்வொருவரும் என்ன பெறுவீர்கள் என்று நான் ஆச்சரியப்படுகிறேன்.
ட்ரேசியுடன் தொடங்குவோம். ஓ, இது ஐபோனா அல்லது சாக்லேட்டா? இல்ல, ட்ரேசிக்கு சாக்லேட் பொருள் கிடைச்சது.
ஓ, இது மிகவும் ருசியாக மணக்கிறது. நான் சுவைக்க காத்திருக்க முடியவில்லை. ம், மிகவும் சுவையாக இருக்கிறது. ஓ, எனக்கு ஒரு யோசனை வந்துவிட்டது. எனக்கு இந்த கண்ணாடி தேவை. நாம் போனின் மீதியை அதில் வைக்கலாம். இப்போது அதை ஹேர் ட்ரையரால் உருக வைக்கப் போகிறேன். இப்படி நான் திரவ சாக்லேட்டை பெறுகிறேன். இப்போது சில மார்ஷ்மெல்லோக்களை சேர்ப்போம். இதோ எனக்கு அழகான சூடான சாக்லேட் கிடைத்து விட்டது. இதை சுவைத்து பார்ப்போம். ஓ, எனக்கு இது மிகவும் பிடிக்கும்.
ஓ, சின்ஸ்ரே, அது என்ன இருக்குதுன்னு பார்க்க ஆர்வமாக இருக்கிறேன். ஓ, ஹூ, தாச்சிங்கள். இது ஒரு ஐபோன் மற்றும் அதில் சாக்லேட் உள்ளது. இது சாக்லேட் கூட இருக்கலாம். ஒஸ், என் பற்கள். இது உண்மையானது.
ஆனால் எனக்கு சாக்லேட் வேண்டும். ஓ வாவ், கிட்கேட் விழுந்தது. அருமை. பார்க்கலாம். ம், எனக்கு கிட்கேட் பிடிக்கும். மிகவும் நல்லது.
ஈக்கு சட்டன் ஐபோன்ஸ் கிட்கேட்ஸ் உடே உங்களை சைஸ் முடிய முடியும். ஏன் கிண்ட வேண்டாம். குலுக்கவும் குலுக்கவும் குலுக்கவும்.
வாவ், இப்போது எனக்கு ஒரு மலை முழுவதும் கிடைத்துவிட்டது.
சரி விவியன், அங்கே முழு மலை அளவுக்கு கிட் கேட் இருக்கிறது. உன் ஐபோன் நிச்சயமாக சிறப்பு. அது சாக்லேட்.
அது எவ்வளவு குளிர்ச்சியாக இருக்கிறது.
ஆஹா, எனக்கும் அதை வேண்டும். ஆனால் நான் எனக்காக சில கிட்கேட்ஸ் பெற விவியனின் போனை கடன் வாங்குவேன்.
அவள் கவலைப்படக்கூடாது. என்ன என்ன ஏன் இது வேலை செய்யவில்லை? ஓ இல்லை, போன் மடிந்து விட்டது. ட்ரேசி, இதோ நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். நாங்கள் நண்பர்கள் அல்லவா? ஓ சரி. ஓ மிகவும் நன்றி. நீங்கள் மிகவும் நல்லவராக இருக்கிறீர்கள்.
அதே நேரத்தில் நீங்கள் என்ன பெற்றுள்ளீர்கள் என்பதை கண்டுபிடிப்போம். ஓ நூடுல்ஸ் அருமை. ட்ரேசி, உங்களுக்கு சாக்லேட் நூடுல்ஸ் கிடைத்துள்ளது. அது அற்புதமாக தெரிகிறது. சென்று அதை முயற்சி செய்யுங்கள்.
ரொம்ப சுவையா இருக்கிறது. சாக்லேட் நூடுல்ஸ் ரொம்ப சுவையா இருக்கிறது. எல்லாவற்றையும் சாப்பிட காத்திருக்க முடியவில்லை. அவை மிகவும் சுவையாக இருக்கின்றன. வாவ், நான் அவற்றை சாப்பிடுவதை நிறுத்த முடியவில்லை. ருசி, விவியன், பாரு, எனக்கு நூடுல்ஸ் தாடி இருக்கிறது. இது மிகவும் நகைச்சுவையாக இருக்கிறது.
நீங்கள் முடித்துவிட்டால் இப்போது என் முறை. நீங்கள் ஏற்கனவே எல்லாவற்றையும் சாப்பிட்டு விட்டீர்கள். எனவே என் நூடுல்ஸை முயற்சிப்போம். அவை உண்மையானவை.
அது ருசியாவும் இருக்கணும். ம்ஹும், இன்னும் சூடா இருக்கு.
ஆனால் மிகவும் சுவையாக இருக்கிறது. காத்திருங்கள், அது குளிர்விக்க என்னிடம் ஒரு யோசனை இருக்கிறது. என் கைப்பிடி விசிறியை பயன்படுத்துவோம். அடடா, அது பறந்துட்டது. சரி, மீண்டும் முயற்சிப்போம். ஓ, அது மீண்டும் பறந்துட்டது. நான் நூடுல்ஸை பாக்கேஜில் குளிர்விக்க முயற்சித்தால் எப்படி?
ஓ இல்ல, அப்பா.
எனக்கு அது ஒரு மோசமான யோசனை என்று தோன்றுகிறது. ட்ரேசி முழுவதும் நூடுல்ஸில் மூழ்கியதால் மகிழ்ச்சியாக இல்லை என்று தெரிகிறது. ட்ரேசி, ஆனால் உனக்கு இன்னும் நூடுல்ஸ் வேண்டும் என்று நினைத்தாயா?
நீங்கள் விரும்புவது குறித்து கவனமாக இருங்கள்.
ஓ, ஃபர்ஸ்ட் க்ளோஷியல். அவற்றுக்கு கீழ் என்ன இருக்குது? எதுவும் இல்ல. விசித்திரம். வாவ், அது இருக்க முடியாது. மீண்டும் முயற்சி செய்து தர்பூசணிகளை பாருங்கள். ஓ, அது உண்மையானது போல தெரியல மற்றும் அது சாக்லேட் என்று எனக்கு உறுதியா தெரியுது. ஆனால் அது ரொம்ப பெரியது. எனக்கு ஒரு சிறந்த யோசனை இருக்குது. தர்பூசணியை உடைப்போம், சரியா? இல்ல, ஒரு பேட்டுடன்.
வாவ், இத பாருங்கள். உள்ளே கிராமலுடன் மால்டீசர்கள் இருக்கின்றன. ஓ, நான் இதை சுவைக்க காத்திருக்க முடியவில்லை. ம்ம், இது ருசியாக இருக்கிறது. எனக்கு இது பிடிக்கும். எனக்கு பிடிச்ச எல்லாமே இதுல இருக்கிறது.
என் கிராம மால்டீசர்ஸ் சேர்த்து சாக்லேட் சாப்பிட முடியும். இது ரொம்ப ருசியா தெரியுது.
ம்ம், ரொம்ப சுவையா இருக்குது. ஓ ஆம், நான் முடிக்கிற வரை இதை என்றென்றும் சாப்பிடுவேன்.
நாம் இதை அதிகாரப்பூர்வமாக மாற்றுவோம். எனக்கு இந்த தர்பூசணி உண்மையானதை விட மிகவும் பிடிக்கும். ஓ, நானும் இதை முயற்சிக்க விரும்புகிறேன். ஓ, விவியன் அதை எனக்கு பகிர்ந்து கொடுக்க மாட்டாள். சரி, நான் எனது தர்பூசணியை முயற்சிக்கிறேன். முதலில் மேல் பகுதியை வெட்டுவோம்.
இப்போது நாங்கள் ஒரு பிளண்டரை பயன்படுத்துகிறோம்.
இப்போது நாம் உள்ளே வெள்ளரிக்காயை கலக்குவோம். அருமை, இன்னும் கொஞ்சம் செய்தால் முடிஞ்சிடும். நான் ஒரு புது வெள்ளரிக்காயை பெற்றுவிட்டேன்.
வா, எனக்கு ஒரு நல்ல யோசனை வந்துச்சுன்னு நினைக்கிறேன். ஒரு ஸ்ட்ரா எடுத்து குடிப்போம். ம்ம், ரொம்ப நல்லது.
அது மட்டும் ரொம்ப அழகா இருக்குது. நானும் அதை முயற்சிக்க விரும்புகிறேன். வாங்க மாற்றிக்கொள்வோம். உம், சுவையாக இருக்கிறது.
அது ஒரு சிறந்த யோசனை.
எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சதா? அப்படியானால் அந்த லைக் பொத்தானை அழுத்தி எங்கள் சேனலுக்கு சந்தா செய்யுங்கள். பிறகு சந்திப்போம்.